சிறந்த ஊடகங்களின் கருத்துக்களை நம்புங்கள். முகப்புத்தகத்தில் இன்று பலரை விமர்சிக்கும் செயல்களாக இருக்கிறது. இன்று எடுத்துக்கொண்டால் நாங்கள் நினைக்கின்றோம் பெண்களை அரசியல் ரீதியாக தெளிவுபடுத்துவதற்கு நல்லவர்களை அரசியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்றோம், உண்மையானவர்களை. ஆனால் இன்று அரசியலுக்கு நல்லவர்கள் ஒதுங்குகின்றார்கள். விமர்சனம் என்பது பொய்யான விமர்சனத்தையும் போட்டு செய்யும் போது நல்லவர்கள் இன்றைக்கு பெண்களை அவதூறாக பரப்புகிற பொய்யான கருத்துக்களை பரப்புகின்றார்கள். உண்மையாகவே இந்த நாடு சீரழிந்திருக்கிறது. இவ்வாறு பெண்களை அவதூறாக கதைக்கும் போது நல்லவர்களும் ஒதுங்கிக் கொள்கிறார்கள். இவ்வாறான வதந்திகள் வரும். வெகு விரைவில் உண்மை வெளியில் வரும். கண்டிப்பாக நல்லொரு யாழ் மாநகர சபை முதல்வரை நியமிப்போம் என்பது திடமான நம்பிக்கை இருக்கிறது. அது எங்களுக்கு காமராஜர் போல் ஒரு ஒருவர் கண்டிப்பாக வருவார். சிறந்த ஒருவர், நேர்மையானவர்கள். நேர்மைதான் நமக்கு முக்கிய மொழிய. கண்டிப்பாக நேர்மையால் எதையும் சாதிக்க முடியும் என்று திடமான நம்பிக்கை. நேர்மை இந்த நாட்டில் வெல்லும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. எமது ஆட்சியை குழப்புவதற்கு பல பொய் பித்தலாட்ட கருத்துக்களை எழுதி கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த மாநகர சபையை நாங்கள் கைப்பற்றி அதிக ஆசனத்துடன் இந்த மாநகர சபையை முதல் முறையாக மேயர் வேட்பாளர் எமது தேசிய மக்கள் சக்தியில் அரசாங்கத்தின் மேயர் வேட்பாளராக ஒரு மனிதநேயம் கொண்ட அமைப்பென்ற வகையில் தேசிய மக்கள் சக்தி இம்முறை மாநகர சபையை கைப்பற்றும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது.